வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி மூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை காந்துட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலையில் முடிவுக்கு வருகிறது வடகிழக்கு பருவமழை. என்ன அப்படின்னா, இந்த தொடர்ந்து வரக்கூடிய உயர் அழுத்தங்கள் மூலமாக வீசக்கூடிய வறண்ட காற்றினுடைய தாக்கம் பெரும்பாலும் தமிழகத்தை ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்கிறது. கிழக்கு திசை காற்று படிப்படியாக கீழிறங்கி போகுது. அதே நேரத்தில் ஐடிசிசெட்ன்றது முழுவதுமாக தெற்கு அரைக்கோளத்தை சென்று அடைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய எம்ஜே ஒன்னுடைய தாக்கம் மெதுவாக நகர்ந்து பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் செல்வதும், அங்கு ஏற்படக்கூடிய சலனங்கள் பெரும்பாலும் ஆஸ்திரேலியா மற்றும் மத் ஆப்பிரிக்க பகுதிகளை நோக்கி செல்வதுமாக இருப்பதனால் வடகிழக்கு பருவமழையில் ஒரு தொய்வு ஏற்பட்டு முழுவதுமாக விலக்கிக் கொள்ள ஏற்பாடு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அடுத்த ஒரு வாரம் அல்லது பத்து நாட்களுக்காக முழுவதுமாக விலக்கிக் கொள்ளப்பட்டதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சலனம் முழுவதுமாக அடுத்த ஓரிரு நாட்களில் கரைந்துவிடும் சொல்லலாம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மத்திய இந்திய பகுதிகளில் ஏன் இருக்கக்கூடிய இடம் ஒரு வல் உயரழுத்தம், அந்த உயரழுத்தமாக காரணமாக ஏற்படக்கூடிய வறண்ட காற்று முழுவதுமாக தமிழகத்தை நோக்கி செல்வதை நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் இலங்கைக்கு கீழேயே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகள் ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸில் ஒரு வலிமை குறைந்த ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதை பார்க்கலாம். இதனால் ஏற்படக்கூடிய கிழக்கு திசை காற்று இலங்கை மற்றும் தென் தமிழகத்தின் ஊடாக பயணிக்கிறது. தென் தமிழகத்தில் இன்று ஒரு சில பகுதிகளில் மட்டுமே மழை இருக்கும். நேற்று ரா ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் மிதமான மழையை நம்ம ஒரு சில பகுதிகளில் மட்டும் பார்த்தோம். இன்றும் அது மாதிரியான ஒரு நிலை காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்தவரையிலும் அதே மாதிரி தான் ராமநாதபுரம், விருதுநகர், மதுரையில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை. ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பரவலாக மேகமூட்டத்துடன் சாரல் மழை அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளாகவும் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய தென்காசி, குற்றாலம் மற்றும் மாஞ்சோலை ஆகிய பகுதிகளில் இன்றும் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளிலையும் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கொடைக்கானலில் லேசான மழை பதிவாகலாம். மற்றபடி தென்கேரளாவில் மேகமூட்டத்துடன் லேசான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரும்பாலான தமிழகத்தில் மேற்கு வட மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலையை தொடர்ந்து நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். டெல்டாவில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான சாரல் மழை இருக்கலாம். மற்றபடி பெரிய மழைக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் அடுத்த சுற்று மழை இருக்குது. அந்த அடுத்த சுற்று மழை பொறுத்தவரையிலையும் நம்ம பெருசாக அச்சம் கொள்ள தேவை இருக்காது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளினுடைய வெளிப்பாடு. அப்படி ஏதாவது மாற்றங்கள் இருப்பின் தினசரி வானிலை அறிக்கையில் அறிவிக்கையாக கொடுக்கலாம். ஸோ இப்போ பொறுத்தவரையிலையும் இதுதான் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் மனதிற்கு. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் நாளைக்கு நம்ம விரிவான விளக்கங்களுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.